எல்லாருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருட பலன். நான் பொதுவாக எப்பயுமே காமனான பலன் சொல்றதில்ல, பட் இப்போ நிறையா கஸ்டமர்ஸ் கேட்கறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது பலன் சொல்கிறேங்க. அதில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது மேச லக்னம் அண்ட் மேச ராசி. மோஸ்ட்லி மேச லக்னத்துக்கு இது கிளீனாக நடக்கும், சரிங்களா? மேச லக்னமாக இருக்கிறவங்க என்ன முக்கியமான விஷயம் இந்த வருஷம் நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னா, யாராவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப வருஷமா வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடமா இருக்கும். இந்த வருடம் நீங்க வீடு வாங்குறீங்க அப்படின்னா அது உங்க வாழ்க்கை முழுவதும் நிலைச்சு நிக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான அசட்டா இருக்கும். ஸோ மேச லக்னத்துக்கு முதல் பாயிண்ட் நம்ம சொல்றதுன்னா வீடு, வண்டி, இது முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி அடுத்தது பொருளாதார ரீதியில ஒரு உயர்வை கொடுக்கும், பெரிய பணம் வரக்கூடியது. அதெல்லாம் இந்த வருடம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வரும். புதுசா ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறது, அடுத்த பதவி கிடைக்குமான்னு ஏங்குறவங்களுக்கு அடுத்த பதவி கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த வருடம் கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி மேச லக்னமா இருந்து கடகத்துல கிரகம் நின்று திசை நடத்துறவங்களுக்கு கண்டிப்பாக அரசியல் வெற்றி உண்டுன்னு நம்ம கேரண்டீடா சொல்லலாம், சரிங்களா? அரசியலில் வெற்றி, அரசியலில் பதவி கண்டிப்பா உண்டு. எந்த விஷயத்த மேசம் ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த வருடம் அப்படின்னா, குழந்தைகள் ரீதியில, குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கவனிச்சுக்கணும். குழந்தைகள் ஆரோக்கிய ரீதியில மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கும், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுல ஒரு கவனம் வச்சுக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டு யாத்திரைகள் போயிட்டு வர்றது, ஹெல்த் கொஞ்சம் கவனிச்சுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் மேற்பார்வையா பார்த்துக்கணும். பட் ஓவராலா மேஷத்துக்கு இந்த வருடம் மிக சிறப்பான வருடம். என்ன மாதிரியான கோயில்கள் போகலாம்? மேஷத்துக்கு நாம சொல்லக்கூடியது முருகர் தான் எப்பயுமே. ஸோ பழனி கோயில் போயிட்டு வரலாம், இங்க மருதமலை போயிட்டு வரலாம். ரொம்ப சிரமமான ஜாதகமா இருக்கிறவங்க மேஷம் என்ன பண்ணலாம், முருகர் கோயிலில் போய் ஒரு மட்டை அடிச்சுட்டு வரப்போ அந்த சிரம பாயிண்ட் கொஞ்சம் தலைக்கு வந்தது தலைப்பாயோட போகுங்கிற மாதிரியான சில விஷயங்கள் கொடுக்கும். அதை மாதிரி செய்யலாம். அதே மாதிரி சரஸ்வதி வழிபாடு, டொனேஷன் பார்த்தீங்கன்னா விளக்கு தானம், லைட் டொனேஷன் கோயிலுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இது சிறப்பான பலன் கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசத்துக்கு ஒரு சிறப்பான வருடம், சரிங்களா? வாழ்க்கை வளம் பெறட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.